கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதியே நிறைய பேருடைய வீட்டில் வந்து சபரிமலைக்கு வந்து மாலை போடுவாங்க, விரதங்கள் வந்து இருப்பாங்க. அண்ட் என்கிட்ட வந்து அவங்க நிறைய பேர் கேட்ட சந்தேகம் என்ன அப்படின்னா, நான் சும்மா ரெண்டு நாள் தான் விரதம் இருந்துட்டு அவங்க கூட போயிட்டு வரேன் இப்படியெல்லாம் வந்து சொல்லிட்டு போகிறாங்க. இதெல்லாம் நல்லதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவர் நல்லபடியாக திரும்பி வரணும், அண்ட் இந்த பாவம் பிள்ளைங்களுக்கு வருது, இது பாவம் வராத இருக்க என்ன செய்யணும்னு கேட்குறாங்க. இதுக்கு விடை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த கட்டுப்பாடோடு இருக்கிறவங்களுக்கு இந்த பதிவு இல்லை. அந்த கட்டுப்பாடு இல்லாமல் ஒரு ஜாலியாக போயிட்டு வர்றவங்களுக்காக தான் இந்த பதிவே. எனக்கு தெரிஞ்சு இங்கே நிறைய பெண்கள் வந்து பயப்படுறாங்க, நிறைய அம்மாமார்கள் வந்து பயப்படுறாங்க. இந்த மாதிரி தவறுகள் என் பிள்ளைகள் செய்கிறாங்க, இதுக்கு ஏதாவது ஒரு பாவம் சேராமல் இருக்க வழி இருக்கான்னு கேட்குற. Temple Xpress நேயர்களுக்கு வணக்கம். இந்த பதிவில் இந்த கார்த்திகை மாதத்தில் நம்ம சபரிமலைக்கு மாலை போடக்கூடிய விஷயங்கள் பற்றி தான் நம்ம பேச போகிறோம். அதை தொடர்ந்து தான் இந்த பதிவும் வந்து இருக்குது. கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதியே நிறைய பேருடைய வீட்டில் வந்து சபரிமலைக்கு வந்து மாலை போடுவாங்க, விரதங்கள் வந்து இருப்பாங்க. அண்ட் என்கிட்ட வந்து அவங்க நிறைய பேர் கேட்ட சந்தேகம் என்ன அப்படின்னா, கண்டிப்பாக நாற்பத்தெட்டு நாள் நம்ம விரதம் இருந்து இருக்கணுமா, இல்லை இந்த ஏழு நாள் இந்த மாதிரியெல்லாம் விரதம் இருந்து போகிறாங்க, இதெல்லாம் நல்லதான்னு. இன்றைக்கி இருக்கக்கூடிய ட்ரெண்டிங் வந்து பார்த்திங்கன்னா, சபரிமலை மாலை போட்டு போகிறதுங்கிறது ஒரு பிக்னிக் ஸ்பாட் மாதிரி ஆயிடுச்சு. ஒரு பயமும் இல்லை, பக்தியும் இல்லை. நீங்கள் எதிர்த்த வீட்டில் வந்து ஃப்ரெண்டு போடுறான், அதனால் என்னையும் கூப்பிட்டான், நான் சும்மா ரெண்டு நாள் தான் விரதம் இருந்துட்டு அவங்க கூட போயிட்டு வரேன் இப்படியெல்லாம் வந்து சொல்லிட்டு போகிறாங்க. இதெல்லாம் நல்லதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நல்லது கிடையாது. யாருக்காவது சபரிமலையை பற்றி முழுமையாக இது பண்ணணுன்னா நீங்கள் பழைய காலத்தில் நம்பியார் சாரோட இன்டர்வியூவெல்லாம் பாருங்கள். உண்மையிலேயே அந்த காலத்தில் ஒரு வசதியே இல்லாமல் அவங்கெல்லாம் போயிட்டு வரும்போது எவ்வளோ கஷ்டப்பட்டு போயிருக்காங்க. அவங்கள்ட்ட உண்மையிலேயே அந்த பக்தி எல்லாம் இருந்தது. இன்றைக்கி பக்தியோடு போகிறீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதோடைய பர்சன்டேஜ் வந்து ரொம்ப கம்மி. சும்மா ஒரு ஜாலி ட்ரிப்பு, அப்படியே சபரிமலை, அப்படியே திருச்செந்தூர், அப்படியே ராமேஸ்வரம், ஸோ எங்கெங்கே உண்டோ எல்லா கோயில்களுக்கும் போயிட்டு ஒரு ஜாலி ட்ரிப்பு. அண்ட் வரும்போதே மாலையை கலட்டிடுறாங்க. அண்ட் எனக்கு தெரிஞ்சு என்கிட்ட வந்து புலம்புன லேடிஸு, மேடம் சபரிமலைக்கு போயிட்டு வந்து மாலையை கூட கலட்டாமல் அவர் அப்படியே வந்து தண்ணி அடிக்க போயிட்டார் என் ஹஸ்பண்டுன்னு சொல்லி இந்த பாவம் தீர்றதுக்கு எனக்கு ஏதாவது ஒரு பரிகாரம்னு சொல்லி கேட்ட லேடிஸ் நிறைய பேர் இருக்காங்க. அந்த ஹஸ்பண்ட்ஸ்க்கெலாம் தெரியுமான்னு கூட எனக்கு தெரியல. ஏன்னா இவங்க எதுக்கு பயப்படுறாங்கன்னா லேடிஸு, ஐயோ இவங்க ஒழுங்காகவே இருக்க மாட்டாங்க, இவங்கெல்லாம் என்னத்துக்கு இப்படி வந்து போடுறாங்க அப்படின்னு சொல்லி புலம்புற லேடிஸ் நிறைய பேர் இருக்காங்க.
இது வந்து பிள்ளைங்களுக்கு அந்த பாவம் போகக்கூடாதுன்னு. ஸோ இன்றைக்கி காலம் எப்படி ஆயிடுச்சு பாருங்கள். குடும்பம் நல்லா இருக்கணும், குடும்பத்தில் இருக்கிறவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு பக்தியோட எல்லாரும் சாமி கும்பிட்டு சபரிமலைக்கு போகிறது போய் இப்போ லேடிஸ் எல்லாம் எங்களை மாதிரி ஜோசியர்கிட்ட வந்து ஐயோ இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டு இவர் போகிறாரே, இவர் நல்லபடியாக திரும்பி வரணும், அண்ட் இந்த பாவம் பிள்ளைங்களுக்கு வருது, இது பாவம் வராத இருக்க என்ன செய்யணும்னு கேட்குறாங்க. இதுக்கு விடை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று நம்ம ஆறுதல் சொல்லி அனுப்பணும். இந்த மாதிரி ஒரு தெய்வ குத்தத்தையும் தெய்வத்தினுடைய பாவத்தையும் சேர்த்து வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம நாட்டுக்குமே அது நல்லதில்லை தான். இப்போ கேரளாலெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு லேண்ட்ஸ்லைடு வந்து எத்தனை பேருடைய உயிரெல்லாம் பலியாயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு கமெண்ட்டில் போடுறதோ இல்லை வந்து ஒரு கிரிட்டிசிசம் சொல்கிறதோ ரொம்ப ஈஸி. இதெல்லாம் ஒரு பதிவாக இதெல்லாம் போடுறீங்களா இதெல்லான்ட்டுன்னு. ஆனால் மக்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு அதனுடைய பயம் இருக்கணும். என்னால் முடிஞ்சால் நான் போகிறேன், இல்லைன்னா இல்லைன்னு. ஒரு விரதம் எப்படி இருக்கணுங்க? ஒரு சபரிமலைக்கு விரதம் இருக்கிறது, ஐயப்ப சுவாமி வந்து ஒரு பிரம்மச்சாரி. அப்போது ஒரு பிரம்மச்சரிய விரதத்தை கடைபிடிப்பது ஆஞ்சநேயருக்கு எப்படி ஒரு விரதம் இருப்போமோ அதை போல தான் முதல்ல மனசில் பக்தி இருக்கணும், அந்த பக்தி கலந்த பயமும் இருக்கணும். இது நீங்கள் யார் என்ன குருசாமி அப்படிங்கிறது பார்க்கணும். இன்றைக்கி குருசாமிங்களும் வரவங்க எல்லாருக்கும் ஒரு மாலையை போட்டு விட்டுறாரு. பரவாயில்லப்பா நீ ஒரு மூணு நாள் பரவாயில்லப்பா அப்படின்னு குருசாமியை அட்ஜஸ்ட் பண்ணுற நிலைமைக்கு வந்துட்டார். அப்போல்லாம் குருசாமி ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க. இப்படி இருந்தால் என்னுடைய இதில் நீ வா, இல்லைன்னா நான் சேர்த்துக்க மாட்டேன், வெளில போன்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருந்தாங்க. இன்றைக்கி சரி தெரிஞ்சவங்க அப்படிங்கிறதுனால சேர்த்துக்கிறாங்க. ஸோ ஒரு சபரிமலைக்கு மாலை போடுறவங்க வந்து கண்டிப்பாக ஒரு நாற்பத்தெட்டு நாள் ஒரு விரதம் இருக்கணும். பச்சை தண்ணியில் குளிக்கணும், அண்ட் கட்டாந்தரையில் தான் படுக்கணும். ஒரு தலகாணியோ இதையோ வச்சு படுக்கக்கூடாது. ம பசங்களையோ இல்லை மனைவியோ அவங்க வந்து நேரடியாக பார்த்து பேசுறது. அண்ட் பெண்கள் வீட்டுக்கு தூரமாயிட்டாங்கன்னா அவங்க கோவில்லையே தங்குவாங்க, கோவில்லையே சாப்பிட்டு கோயில்லையே குளிச்சுட்டு. இன்றைக்கி யாராவது இருக்காங்க, இன்றைக்கும் பண்ணுறவங்க இருக்காங்க அந்த பக்தியில். ஆனால் சொகுசாக விரதம் இருந்து இருக்கிறவங்க எத்தனை பேர் இருக்காங்க சொல்லுங்கள் பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சவங்க சொல்கிறாங்க, கார் வந்து வருங்க, நான் இறங்கி கொஞ்சம் தூரம் நடப்பேன், அப்புறம் திருப்பி நான் காரில் ஏறி. இதெல்லாம் எப்படிங்க வந்து கடவுளுக்கு இவங்க வந்து இருமுடியை வந்து கொஞ்சம் யாரையாவது ஒருத்தர்கிட்ட கொடுப்பாங்களாம், கொஞ்சம் வச்சுக்கோங்கன்னு. இப்படியெல்லாம் எங்கேயாவது சபரிமலைக்கு போகிறவங்களுக்கு நம்ம கேள்விப்பட்டிருக்கோமா? அவங்க வந்து என்கிட்ட சொல்லும்போது நான் நினச்சிக்குவேன், ஐயோ அந்த பாவத்தை நம்ம காதால் கேட்குறோம், இதை எங்கே கொண்டு போய் நம்ம இறைவா தொலைக்கிறதுன்னு. அதனால் சபரிமலைக்கு விரதம் இருந்தீங்கன்னா உங்களால் அதை கடைப்பிடிக்க முடிஞ்சால் இருங்க, இல்லையா நீங்கள் இங்கேயே லோக்கலில் எங்கேயாவது கோயிலில் போய் சாமி கும்பிட்டுட்டு வாங்க. சென்னையில் என்னமோ நிறைய கோயிலுங்க இருக்குது. ஒரு அந்த இடத்துக்கு ஒரு பூமிக்கு நீங்கள் போகிறீங்கன்னா அதற்கான மரியாதையை நம்ம ஃபஸ்ட்டு கொடுக்கணும். அவங்க எவ்வளோ ஒரு ஸ்ரத்தையாக இருக்காங்க, அதுக்கான வி ஒரு கட்டுப்பாடு அப்படிங்கிறது இருக்குது. அண்ட் ஒரு பிரம்மச்சாரியாக இருக்கிறாருன்னா நம்மளும் பிரம்மச்சாரியான ஒரு இதை தான் நம்ம பண்ணணும். ஒவ்வொன்றுத்துக்கும் ஐதீகம் இருக்குங்க. நம்ம எவ்வளோ அவர் வீரமணிதாசன் இன்டர்வியூஸ்லாம் நான் பார்த்துருக்கேன். ஒரு சபரிமலைக்கு போகிறதுக்கு எப்படிப்பட்ட கட்டுப்பாடுகள், ஏன் அந்த அரிசியை கொடுக்குறாங்க, ஏன் கடைசியில் அவங்க இருமுடி தூக்கும்போது வீட்டில் இருக்கிறவங்க அந்த அரிசியெல்லாம் கொடுக்க, என்ன அழகான விளக்கங்கள்லாம் கொடுக்குறாங்க. அதனால் நீங்கள் உங்கள் வீட்டில் உங்கள் பசங்க இல்லை உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களாம் மலைக்கு மாலை போடுறாங்கன்னா தயவு செஞ்சு அவங்க அதை கடைப்பிடிக்க முடியுமா அப்படின்னு பாருங்கள். ஒரு பத்து நாள் இருப்பாங்க, அப்புறம் பதினோரு நாள் நான் போய் தண்ணி அடிக்கிறேன், நான் வந்து நான்வெஜ் சாப்பிட்றேன். அதாவது அந்த கட்டுப்பாடோடு இருக்கிறவங்களுக்கு இந்த பதிவு இல்லை. அந்த கட்டுப்பாடு இல்லாமல் ஒரு ஜாலியாக போயிட்டு வர்றவங்களுக்காக தான் இந்த பதிவே. ஸோ இதெல்லாம் வந்து என்னன்னா, இது யாரை பாதிக்கும்? நான் போயிட்டு வந்தேன், நான் நல்லா தான் இருக்கேன்னு சொல்கிறவங்க இருக்கலாம். இன்றைக்கி உங்களுக்கு அது தெரியாது, நாளைக்கு இந்த பாவம் உங்கள் பசங்களுக்கு போகும். நம்ம வந்து இருக்கிற மண் நம்ம பாதிக்கும், நம்ம நாட்டை பாதிக்கும். நம்ம கேரளாலேயே பார்க்குறோம் எத்தனை சீற்றங்களும். என்றைக்கு வந்து பெண்கள் கோயிலுக்குள்ளே போகணும்னு சொல்லி ஒருத்தவங்க சொன்னாங்களோ அன்னையிலேருந்து இன்றைக்கு வரைக்கும் அந்த மண்ணில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே தான் இருக்குது. ஒன்று இயற்கை சீற்றங்கள் நிறையா இருக்கும். அதனால் நம்மளை காப்பாற்றுறது அப்படிங்கிறத விட நம்ம நாட்டை நம்ம காப்பாற்றணும் அப்படின்னா இந்த பூமியில் இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு நம்ம மரியாதையே கொடுத்து தான் ஆகணும். ஸோ அந்தந்த மரியாதையை அந்தந்த மண்ணில் இருக்கிற தெய்வங்களுக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா நாடு வளமாக இருக்கும். நாடு நல்லா இருந்தால் தான் நாமளும் நல்லா இருப்போம். அதனால் இது வந்து ஒரு பொதுநல கருத்துக்காக சொல்லப்படுறதே தவிர தனிப்பட்டு யாரையும், இப்போ நிறைய பேர் விரதம் இருந்து போகிறவங்க, பரம்பரை பரம்பரையாக காப்பாற்றுறவங்க இன்றைக்கும் இருக்காங்க. அதனால தான் நாட்டில் ஏதோ ரெண்டு மழை ரெண்டு தண்ணி கஷ்டம் இல்லாமல் நம்ம இருக்கோம். இந்த பதிவு அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சு இங்கே நிறைய பெண்கள் வந்து பயப்படுறாங்க, நிறைய அம்மாமார்கள் வந்து பயப்படுறாங்க. இந்த மாதிரி தவறுகள் என் பிள்ளைகள் செய்கிறாங்க, இதுக்கு ஏதாவது ஒரு பாவம் சேராமல் இருக்க வழி இருக்கான்னு கேட்குறவர்களுக்காக இந்த பதிவு.
Okay ma'am, thank you ma'am. Ma'am, ஒரே ஒரு கொஸ்டின். இப்போது அப்பா வேண்டிக்கிட்டு பெண்கள் குழந்தையா இருக்கும்போதே, ஏன்னா ஒரு சில காலகட்டத்துக்கு அப்புறமா அந்த பொம்பளை பசங்க போக முடியாது இல்லைங்களா, அந்த மாதிரி கூட்டிகிட்டு போகிறது இருக்குது.
ஆ ஆ ஆ
ஸோ எந்த ஏஜ்லேருந்து கூட்டிகிட்டு போகலாம்
ம மலை சபரிமலைக்குங்களா?
பெண்கள் சபரிமலைக்கு?
குழந்தைகள் போகலாம். எனக்கு தெரிஞ்சு இப்போல்லாம் வந்து எட்டு வயசு ஒம்பது வயசுக்கே குழந்தைங்க வந்து ஏஜ் அட்டன் பண்ணிடுறாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு இப்போல்லாம் சேஃபு அப்படின்னா ஒரு அஞ்சாறு வயசுக்குள்ளே கூப்பிட்டு போங்க. அப்படி இல்லைன்னா எனக்கு தெரிஞ்சு ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே போகலாம். பட் இன்றைக்கி தான் லேடிஸ் நிறைய பேருக்கு யூட்ரஸே இல்லையே. இந்த டெலிவரியும் போதே பாதி பேருக்கு எடுத்துடுறாங்க யூட்ரஸை. நம்ம அவங்கள்ட்ட சொல்லவும் முடிய மாட்டேங்குது. சபரிமலையிலலாம் நம்ம போய் நம்ம பேப்பர்லாமும் காமிக்க. அதனால் லேடிஸ்க்கு சேஃபு ஐம்பது வயசுக்கு மேலே போகலாம். குழந்தைங்க அஞ்சு வயசு ஆறு வயசுக்குள்ளே போகலாம்.
Okay ma'am. இப்போது கல்யாணம் ஆனவங்க வீட்டில் இப்போது ஹஸ்பண்ட் வந்து மாலை போடுறாங்க, நீங்கள் நிறைய விஷயங்கள் இப்போ சொன்னீங்க.
ஆ
அப்படி இருக்கும்போது வீட்டில் இப்போது கார்த்திகை மாதத்தில் ஹஸ்பண்ட் இந்த மாதிரி மாலை போட்டிருக்காங்க, அ பூஜையெல்லாம் பண்றாங்க அப்படின்னா, அந்த குறிப்பா அந்த வீட்ல இருக்கிற ஒரு ஒய்ஃப் என்ன பண்ணணும்?
ம். ரெண்டு வேளையும் அந்த ஒய்ஃபும் வந்து பூஜை ரூம் எல்லாம் நல்லா சுத்தம் பண்ணி, ஏன்னா ரெண்டு வேளையும் சரணம் படிக்கணும். ஒரு ஐயப்பன் கோயிலுக்கு போகிறவங்க வந்து பார்த்திங்கன்னா காலையிலையும் குளிச்சுட்டு சரணம் படிக்கணும், சாயங்காலமும் சரணம் படிக்கணும். ஸோ அவங்க வேலைக்கு போயிட்டு வந்து படிக்கிறவங்க ரொம்ப இருக்காங்க, குளிச்சுட்டு ஸ்ரத்தையாக பண்ணுறவங்க. ஸோ அது அவங்களுக்கு அந்த பூஜை ரூமை க்ளீன் பண்ணுறது, ஒரு நல்ல சாப்பாடு ஆக்கி போடுறது. ஏன்னா ஒரு வேளை தான் அவங்க சாப்பிட்றாங்க இல்லையா? ஸோ அந்த ஒரு வேளை ஆகாரத்தை இவங்களும் மன சுத்தம், சரீர சுத்தம், இது எல்லாத்தையோட சமைச்சு போடுறது ரொம்ப முக்கியம் லேடிஸ்க்கும். ஸோ இந்த விரத காலத்தில் அவங்க வந்து பெட்டில் படுக்காமல் இருக்கிறது நல்லது. இப்போ அவங்க கணவர் வந்து தனியாக அவங்க கீழே படுக்கிறாங்க அப்படிங்கும்பொழுது அவங்க வேற ஒரு ரூமில் கீழே வந்து ஒரு தனியாக பாய் போட்டு படுக்கிறது, அந்த தீட்டு கலக்காமல் இருக்கிறது நல்லது.